ஹாய், இப்ப இருக்க காலகட்டத்துல குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் டயபெட்டிஸால சஃபர் ஆகுறாங்க. அப்படி இருக்கும்போது வீட்லயே இன்சுலின் போட வேண்டிய சுச்சுவேஷன் வரும். நிறைய பேர் இன்சுலினா அப்படின்னு நினைச்சு பயப்படுவாங்க. அப்படி பயப்படாம அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறத இந்த வீடியோல வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எங்கெங்கெல்லாம் இன்சுலின் போடலாம் அப்படின்னு பார்க்கலாம். அப்பர் ஆர்ம், அப்டமன், தைஸ் இந்த மூணு இடத்துல இன்சுலின் போடலாம். வீட்லயே எப்படி இன்சுலின் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறத பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜ்ல இருந்து இன்சுலின் எடுத்து ஜென்டலா ரோல் பண்றீங்க. உங்களுக்கு டாக்டர் எவ்வளவு பிரிஸ்கிரைப் பண்ணிருக்காங்களோ அவ்வளவு அமௌண்ட் ஆஃப் இன்சுலினை சிரஞ்சில லோட் பண்ணிட்டு ஏரை let out பண்ணிக்கோங்க. நீங்க எந்த சைட்ல பிரிக் பண்ண போறீங்களோ நல்லா க்ளீன் பண்ணிட்டு நைன்டி டிகிரி ஆங்கிள் பிரிக் பண்ணிட்டு ஒரு five to ten seconds hold பண்ணி சிரஞ்சியை ரிமூவ் பண்ணிருங்க. முக்கியமா ஒரு டைம் யூஸ் பண்ண சிரஞ்சியை இன்னொரு டைம் யூஸ் பண்ணக்கூடாது. ரிப்பீட்டடா ஒரே சைட்ல இன்சுலின் அட்மினிஸ்டர் பண்ணக்கூடாது. இன்சுலின் அட்மினிஸ்டர் பண்ண சைட்டை மானிட்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா ஷேர் பண்ணுங்க. Thank you.